திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அருள்மிகு கற்பகாம்பாள் உடனாய அருள் நிறை எட்டீஸ்வர பெருமான் பொன்னார் மலரடிகள் போற்றி போற்றி. சித்தர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் மணிவாசக பெருமான் பொன்னார் மலரடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் மணிவாசக பெருமான் அருளி செய்த திருவாசகம் முப்பத்தி ஒன்றாவது பதிகம் கண்டப்பத்து. தில்லையம்பலத்தில் நடராச பெருமானது ஆட்டத்தை கண்டு வியந்து பாடிய பகுதியாகும். திருப்பெருந்துறையிலே கண்ட பெருமானை திருக்கல்லுக்குன்றிலே மீண்டும் கண்டு அவனது அருட்கூத்தை தில்லையம்பதிலே பாடிய பத்து பாடல்களை கொண்டது நிறுத்த தரிசனம், தில்லை கூத்தை காணுதல். திருச்சிற்றம்பலம். பாடல் எண் ஒன்று. இந்திரிய வயம் மயங்கி இறப்பதற்கே காரணமாய் அந்தரமே திருந்து போய் அருநரகில் வீழ்வேற்கு சிந்தைதனை தெளிவித்து சிவமாக்கி எனையாண்ட அந்தமிலா ஆனந்தம் அணிகொள் தில்லை கண்டேனே. பாட விளக்கம். பஞ்சேந்திரியங்களில் வசப்பட்டு அறியாமை உற்று சாதனைக்கே முதற் காரணமாகி இறந்தபின் ஆகாயத்திலே திரிந்து சென்று அரிதாகிய நரகத்தில் வீழ்வேனாகிய எனக்கு மனத்தை புனிதமாக்கி சிவமயமாக்கி என்னை ஆண்டு அருளிய முடிவில்லாத ஆனந்த திருவுருவை அழகை கொண்ட தில்லை சபையில் கண்டேன் என கூறுகிறார் மணிவாசக பெருமான். திருச்சிற்றம்பலம்.